ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு நாட்டு கிராஸ் மாடு ஒன்று, ஒரு எருமை ஒன்று பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு நாட்டு கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா 4வது கன்று, 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 15 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டு விடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்று ஈனும் பிற்பாடு கறவைத்திறன் கன்று ஈனும் போட்டு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலுக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4, சாயந்தரம் ஒரு 3, கன்றுக்கு போக 7 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. 7 லிட்டர் கறந்து கன்று ஊட்டி இருக்குங்க. தெளிவான மாடு. நல்ல மாடு, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. ஒரு வீட்டு பாலுக்கோ சில்லற பால் ஊற்றுற அளவுக்கு வச்சுக்கிறது, இல்லை வீட்டு பாலுக்கு சில்லற பாலுக்கு சொசைட்டிக்கு ஊற்றினாலுமே நல்ல டெஸ்ட்டு வருங்க. தெளிவான மாடு, கிராஸ் மாடு, தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்லா வாய் கிடைச்சான மாடு, நல்ல மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. நம்ம அப்படி கிடையாது, நல்ல ஒரு பெருவிட்டு இருக்குதுங்க. மாடு நல்லா சுத்தத்தில் இருக்குது, தெளிவான மாடுங்க. குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோம்னா விற்பனைக்கு எருமைங்க. விற்பனைக்கு நாட்டு எருமைங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா 4வது கன்று, வயிற்றில் இருக்கிறது 4வது கன்றுங்க. இன்னொரு 10 நாள், அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளேயே, ஒரு வாரம் அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. எருமை வந்து பார்த்தீங்கன்னா இதோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 3, 7 லிட்டர் பால் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. மாடு எருமை வந்து லோக்கல்லே இருந்த மாடுங்க. 7 லிட்டர் பால் கறந்து, 7 லிட்டர் பால் கண்ணுக்கு போக 7 லிட்டர் கறந்துருக்காங்க. நல்லா வாய் கெடுசான எருமைங்க, தெளிவான எருமை. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மாட்டில் எருமையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்லா வாய் கெடுசான எருமைங்க. நல்ல காம்பு வந்து நல்லா லென்த்தான காம்பு, கறக்கறதுக்கு பூ மாதிரி இருக்கும். தெளிவான எருமைங்க. எருமை கொஞ்சம் இழப்பாக இருக்குது. இருந்தவங்க பராமரிப்பு இல்லாதனால கொஞ்சம் எருமை இழப்பாக இருக்குது. மற்றபடி எந்த தவறுலையும் நல்லா வாய் கெடுசான எருமை. இந்த எருமை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபா சொல்லுதுங்க. 42 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அது அப்படி ஏதாவது சின்ன கோளாறுனா கூட அதை மாற்றிக்கிட்டு வேறு எருமை கொடுக்கப்படுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கு கேரண்டிங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தெளிவான எருமைங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான எருமையை நினச்சிங்கன்னா இதை தேர்வு செய்யலாங்க. ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. 7 லிட்டர் கறந்து கன்று ஊட்டுங்க. தெளிவான எருமை. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.